மீனம்மா வீடு ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பெருசா கூட இருக்கு. பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ மீனம்மா சும்மா உட்கார்ந்து இருக்கா. ஏன் என்னாச்சு, உனக்கு ஹோம்வொர்க் எதுவும் இல்ல எழுதுறதுக்கு? ஆ இல்ல மீனம்மா, நான் நேத்து நைட்டு எல்லாமே முடிச்சிட்டேன். சரி அப்ப இந்தா இந்த சாக்லேட்டை சாப்பிடு. ஐயோ மீனம்மா, காலையில இருந்து ஏதாவது சாப்பிட்டுட்டே தான் இருக்க, எனக்கு வேணாம்மா. இந்தா பூமாரி சாப்பிடு. சரி மீனம்மா, இந்த சாக்லேட்டு செம்ம டேஸ்டா இருக்கும், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லு சரியா? உனக்கு வேற ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வேணுமா? ஐயோ மீனம்மா, எனக்கு ஒண்ணுமே வேணாம், இதுவே எனக்கு நிறைய இருக்கு. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் சாப்பிட்டு ஒழுங்கா. ம் சரி மீனம்மா. மீனம்மா என்கிட்ட அன்பா தான் நடந்துக்கிடுறாங்க. நான் தான் நேத்து லூசு மாதிரி மீனம்மாவை போய் தப்பா நினைச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு நைட்டு ஊட்டிலாம் விட்டாங்க, நிலா பார்த்துக்கிட்டே நான் சாப்பிட்டேன். இனிமே மீனம்மா பத்தி நான் தப்பாவே நினைக்க மாட்டேன். இப்ப கூட எவ்வளோ காலம் சாக்லேட் வந்து தந்துட்டு போறாங்க. பூமாரி சித்தி மாதிரி மீனம்மா கூட நல்லா அன்பா தான் இருக்காங்க போல. ஐயோ குட்டி, ரோஸ் வேணாம், ஏற்கனவே தலையில வச்சிருக்கேன் பாரு, இது எதுக்கு நீ தேவையில்லாம பிச்சிட்டு வந்தியா? உன் தலையில வேணா வச்சுக்கோயேன். அப்ப இது உனக்கு வேணாமோ? ம் எனக்கு வேணாம், நான் ஏற்கனவே தலையில வச்சிருக்கேன்ல. சாக்லேட் சாப்பிடுறியா? சாக்லேட் நான் ஏற்கனவே சாப்பிட்டாச்சு. சரி, என் Dress எப்படி இருக்குன்னு சொல்ல. உன் Dress ரொம்ப அழகா இருக்கு குட்டி, செம்மையா இருக்க. இது என் பிறந்த நாளைக்கு எங்க அப்பா வாங்கி கொடுத்தது, நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நான் அடிக்கடி இந்த Dress தான் எடுத்து எடுத்து போடுவேன். ஓ அப்படியா, சூப்பரா இருக்க. ஆமா பூமாரி அக்கா, அப்பா உனக்கு ஏதாவது Dress வாங்கி கொடுத்திருக்காங்களா? எனக்கு போன பிறந்த நாளைக்கு மீனாமா வாங்கி கொடுத்தாங்கல்ல, அது அப்பா வாங்க சொன்ன Dress தான். இல்லையா, அப்பாலாம் வாங்க சொல்ல கிடையாது சரியா? அது எங்க அம்மா தான் உனக்கு ஐயோ பாவம்னு வாங்கி தந்தாங்க. ஐயோ பாவம்னா? ஆமா, உனக்கு தெரியாதுல்ல, எங்க அம்மா நீ ஐயோ பாவம் உனக்கு ஒரு Dress எடுத்து கொடுக்கணும்னு எங்க அப்பா கிட்ட சொன்னாங்க. அதுக்கு எங்க அப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், எந்த Dress எடுத்து கொடுக்கலாம் வேணாம் அப்படி சொன்னாங்க. உண்மையிலேயா சொல்ற? ஆமா, பின்ன நான் என்ன பொய்யா சொல்றேன்? உண்மையில தான் சொல்றேன். எங்க அப்பா அப்படிதான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்க அம்மா தான் வேணும்னு கடையில போய் உனக்காண்டி ஒரு Dress எடுத்துட்டு வந்தாங்க. இவ சின்ன பொண்ணு, ஏதோ தெரியாம சொல்றான்னு நினைக்கிறேன். இவ சொல்றதெல்லாம் நம்ம ஒண்ணும் பெருசா எடுத்துக்கிட வேணாம், யாருக்கிட்டையும் கேட்கவும் வேணாம். அப்புறம் பூமாரி அக்கா, நீ எவ்வளவு நாளைக்கு இங்க இருப்ப? நானா? நான் வந்து இன்னும் ரெண்டு நாள் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் எங்க சித்தி வீட்டுக்கே போயிடுவேன். அங்க தீபி எல்லாரும் இருப்பாங்கல்ல. அப்ப நீ இங்கேலாம் இருக்க மாட்டியோ? இல்லையே, நான் இருக்க மாட்டேன். அப்ப எங்க அம்மா அன்னைக்கு சொன்னாங்க நீ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இங்கே வந்துருவேன்ட்டு. பூமாரி அக்கா, நீ இங்க வராத சரியா? நீ அங்கே இருந்துக்கோ. நீ இங்க வந்தீனா அப்புறம் எனக்கு ஒரே ஒரு பெட்ரூம் தானே இருக்கு, நீயும் இப்ப அங்கதான் படுக்கிற. அப்புறம் அப்படியே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்குற மாதிரி ஆயிடுமோ? அப்புறம் என் பெட்ரூம் தான் உன் பெட்ரூம் ஆயிடுமோ? எப்படி எல்லாம் பேசுறா? என்ன பூமாரி அக்கா, நான் உன்கிட்ட தானே கேக்குறேன், பதில் சொல்ல.
நான் வர மாட்டேன் சரியா? நான் எங்க வீட்லயே இருந்து குடுவேன். உனக்கு தான் வீடு இல்ல. பூமாரி என்னாச்சு? எதுக்கு அழுவுறியா? ஒண்ணும் இல்ல, கண்ணுல தூசி விழுந்துடுச்சு. ஐயோ, நான் சொன்னதுக்காண்டி அழுறியோ? பூமாரிக்கா அழாத சரியா? எனக்கு கஷ்டமா இருக்கு நீ அழுறத பார்த்தா. அதனால எல்லாம் ஒண்ணும் அழல குட்டி, நீ போ. எங்க போ சொல்றியா? நான் இங்கே தான் நிப்பேன். நீ எதுக்கு அழுறன்னு சொல்லு. எங்க அம்மாவை கூப்பிடவா? வேண்டாம், கூப்பிடாத. எனக்கு தான் வீடு இல்ல, அதான் நான் இங்க வந்து இருக்கேன். எனக்கு அழுந்தா கூட யாருமே கேக்குறதுக்கு இல்ல, அதான் நான் அழுறேன். பூமாரி அக்கா, நான் சும்மா கிண்டல் தான் பண்ணேன். நீ அழாத, எனக்கு பயமா இருக்கு. ஏய் பூமாரி, என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்ப அழுகுற? ஐயோ, எங்க அம்மா வந்துட்டாங்க. பூமாரி அக்கா, தயவு செஞ்சு என்ன ஏதாவது சொல்லிடாத சரியா? எங்க அம்மா அப்புறம் என்ன அடி பிச்சு எடுத்துருவாங்க. ப்ளீஸ். அது ஒண்ணும் இல்ல மீனம்மா, கண்ணுல ஏதோ தூசி விழுந்த மாதிரி இருந்துச்சு, அதான் அழ வந்துடுச்சு. ஐயோ, தூசி விழுந்துடுச்சா? இங்க வா, என்ன தூசின்னு பாப்போம். இல்ல, நான் அதை எடுத்துட்டேன் கைய வச்சு. இப்போ கொஞ்சம் சரியாயிட்டு, கொஞ்ச நேரத்துல அழ நின்றும். என்ன பூமாரி நீ, இதுக்கு தான் அந்த ஜன்னல் கிட்ட போய் உட்காராதான்னு சொன்னேன். நீ வா, நீ போய் பெட்ரூம்ல போய் தூங்கு. குட்டி நீ தள்ளு, அவ கிட்டே நின்னு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்க கூடாது சொல்லிட்டேன். அம்மா, நான் சேட்டைலாம் ஒண்ணுமே பண்ண கிடையாது. நான் பூமாரி அக்காக்கு அழகா பூ பறிச்சு கொண்டு வந்திருக்கேன், நீ வேணா பாரு. அட என் தங்கமே, பூலாம் பறிச்சு கொண்டு வந்திருக்காள பூமாரிக்கு, குடு அவகிட்ட. ம் சரி. பூமாரி அக்கா, இந்தா பூ வச்சுக்கோ. ம் thanks. சரி, ஓகே, பை. என்னாச்சு பூமாரி? ஆ, எதுக்கு அழுவுற? அதான் சொன்னேன்ல மீனம்மா, ஒண்ணு இல்லன்ட்டு, கண்ணுல தூசி விழுந்துடுச்சு. ஏய் பொய் சொல்லாத, நீ வேற எதுக்கோ தான் அழுகுற. பாப்பா உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா? அதுக்காண்டி அழுறியா? பாப்பா என்கிட்ட எதுவுமே சொல்லலையே மீனம்மா. ஏன் என்னாச்சு? இல்ல பூமாரி, பாப்பா நேத்து என்கிட்ட வந்து புலம்பிட்டு இருந்தா, அம்மா அந்த ரூம் எனக்கு தானே கட்டினீங்க அப்படின்னுட்டு. நீ அங்க படுக்கிறது அவளுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்ல போல. இவ்வளவு நாள் அவ தனியாவே அங்க தூங்கிட்டாள்ல, அதான் அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு போல. அதான் உன்கிட்ட வந்து ஏதாவது சொன்னாளான்னு கேட்டு இருக்க. அப்படியா மீனம்மா? நான் வேணா இனிமே ஹால்லே தூங்கிக்கிட்டா, அங்க கூட சோஃபாலாம் இருக்குதானே செய்யுது. நான் இன்னும் ஒரு நாள் தானே இங்க இருக்க போறேன். ஐயோ பூமாரி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ என் கூட வந்து தூங்கிக்கிறியா? இல்ல பரவாயில்ல வேணாம். அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, இனிமே என் ரூம்ல வந்து தூங்கிக்கோ சரியா? அங்கெல்லாம் கீழே நிறைய இடம் இருக்கதா செய்யுது. கீழயா? ஆமா பூமாரி, பெட்டுக்கு கீழே நல்ல இடம் இருக்கு, அங்க உனக்கு குட்டி பெட்டு போடுறேன், நீ அங்க வந்து தூங்கிக்கோயா. பரவாயில்ல, நான் இன்னும் ஒரு நாள் தானே இருக்க போறேன், இங்க ஹால்ல எங்கேயாச்சும் தூங்கிக்கிறேன். இல்ல பூமாரி, இன்னும் ஒரு வாரத்துக்கு நீ இங்க தான் இருக்க போற. உங்க பூமாரி சித்தி கிட்ட நேத்தே நான் கேட்டுட்டேன். ஒரு வாரத்துக்கா? சித்தி எதுக்காக சரின்னு சொன்னாங்க? ஏன் அப்படி இருக்காங்களோ தெரியல. எனக்கு சித்தி மேலதான் நல்ல கோவமா வந்துட்டு இருக்கு. அங்க இருக்குது அந்த குட்டி பொண்ணுக்கு பிடிக்கவே இல்ல போல, அதான் அவ அப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா. நான் எதுக்கு தேவையில்லாம இங்க இருக்கணும்? எனக்கு தான் சித்தி வீடு இருக்க தானே செய்யுது. இங்க பாரு பூமாரி, பாப்பா உன்கிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா நீ எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாத, சரியா? நீ என் ரூம்ல வந்து படு, என் ரூம் நல்லா ஃப்ரீயா தான் இருக்கும். அவ தனியாவே நின்று வளர்ந்துட்டாளா, அதனால அவளுக்கு ஷேர் பண்றதுனா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஏதாவது கொண்டு பூமாரி அக்கா கிட்ட கொடுன்னு சொன்னா கூட அவ ஏத்துக்கிடவே மாட்டேங்கிறா. அது இன்னும் கொஞ்ச நாள்ல சரியாயிடும். நீ இன்னும் காலேஜ் எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டா இந்த வீட்லயே தான் நிரந்தரமா வந்திருப்ப. அப்ப அவ என்னெல்லாம் கூட்டம் போட போறாளோ தெரியல. அதனாலதான் இப்பவே ஒண்ணு ஒண்ணா சொல்லி வைக்கிறேன், பூமாரி அக்கா இங்க தான் இருப்பான்ட்டு. நீயும் அவ கேட்டானா ஆமான்னு சொல்லு, சரியா? மீனம்மா, நான் அவ்வளோ கஷ்டப்படுத்திலாம் இங்க இருக்கணும்ட்டு ஒன்றும் தேவை கிடையாது. எனக்கு தான் பூமாரி சித்தி வீடு இருக்கதானே செய்யுது, நான் அங்கே இருந்து கட்டுறேன். ஐயோ பூமாரி, என்ன இப்படி சொல்லிட்ட? உன்னை நல்லா பாத்துக்கிறது தானே என் கடமை. நீ இங்க இருக்கதான் நல்லது. நீ காலேஜ் எல்லாம் போனேன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, உங்க அம்மா எங்க உங்க அப்பா எங்கன்ட்டு. அப்ப நீ என்ன சொல்லுவ? எனக்கு அம்மா இல்ல அப்பா இல்ல, நான் என் சித்தி வீட்டுல இருக்கேன் நான் சொல்லுவேன். இங்க இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் ஏன் வீட்டுல இருக்கேன்ட்டு அழகா சொல்லலாம். அதுக்கு தான் சொல்றேன். பரவாயில்ல, நான் அங்கே இருந்துகிட்டு என் சித்தி வீட்டுல இருக்கேன்னு கூட சொல்லிக்கிறேன். ஆனா பாப்பாக்கு விருப்பம் இல்லைன்னா நான் இங்க வரவே மாட்டேன் இனிமே. விருப்பம் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது பூமாரி, அவ சின்ன குழந்தைல, அவளுக்கு புரியல, புரியுதா? நீ பெரிய பொண்ணு தானே, நீ கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோயேன். அவ ஏதாவது கேட்டானா நீ இப்படி அழாத, அதுக்காக தான் உன்கிட்ட இவ்வளவு காலம் சொல்றேன். உன் அப்பா கிட்ட எல்லாம் இதெல்லாம் போய் சொல்லிடாத, புரியுதா? அப்புறமா பாப்பாவை அவரை அடிச்சிருவாரு. ஐயோ மீனம்மா, நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ம் சரி சரி, நீ சாப்பிடு. சாக்லேட்டு கையிலே வச்சிருக்க, உருகிற போது. ம் சரி மீனாம்மா. பூமாரி நல்ல மெச்சூரான பிள்ளை, அதனால நம்ம சொல்றதெல்லாம் புரிஞ்சுப்பா. இந்த குட்டியை தான் என்ன பண்றதுனே தெரியல. காலையில இருந்து பூமாரி அக்காக்கு இது அது கொடுத்த, பூமாரி அக்காக்கு இது இது கொடுத்த அப்படின்னுட்டு என்கிட்ட கேள்வியா கேட்டு மனுஷங்களை கொல்றா. ஏன்டா இப்படி இருக்காளோ தெரியல. கொஞ்ச நாள் போனா அவ மாறிடுவான்னு நினைக்கிறேன். பூமாரி முன்னாடி இங்க இருந்திருந்தோம்னா இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்காது. அவ சின்ன குழந்தையிலே அங்க போனதுதான் தப்பா போச்சு. என்கிட்ட வந்து எங்க வீட்டுக்கு வரியா வரியான்னு கேட்டுட்டே இருந்தா. அவ பிடிச்சுதான் கேக்குறான்ல நான் நினைச்சேன். இப்பதான் தெரியுது நான் எங்க வந்துட போறேன்னு கேட்டிருக்கா போல. நான் எங்க சித்தி வீட்லயே அழகா இருந்திருப்பேன். இதெல்லாம் எனக்கு தேவையா இங்க வந்து இருக்கணும்ட்டு? இதுல வேற நான் கீழே படுக்கணுமா? எங்க சித்தி ஒரு நாள் கூட அப்படி என்ன சொன்னதே கிடையாது. அவங்க எப்பவுமே என்ன பெட்ல படுன்னு தான் சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் அவங்க என்ன அளவிட்டதே கிடையாது. கிட்டத்துல வந்து கண்ணீரெல்லாம் தொடச்சி விட்டுருவாங்க எதுக்கு அழுவுறேன்ட்டு. ஆனா மீனம்மா தூரத்துல நின்று அழாத அழாதன்ட்டு சொல்றாங்க. சித்தி மேலதான் இப்ப எனக்கு நல்ல கோவம் வருது. நான் கேட்டேன் அவங்க கிட்ட இங்க வரப்போறேன்ட்டு, எங்க அப்பாவை பார்க்கணும்னு நான் அவங்க கிட்ட கேட்டனோ? நான் பேசாம தானே இருந்தேன். தேவையில்லாம என்ன இங்க வர வச்சுட்டாங்க. இப்ப நான் தானே இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அவங்க நல்லா ஜாலியா தான் இருப்பாங்க அவங்க பிள்ளைங்களோட. நான் மட்டும் இங்க வந்து கஷ்டமா இருக்கு எனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் கலாட்டா கார்ட்டூனை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட வீடியோவை நீங்கள் ஒன்று ஒன்றே பார்க்கலாம். உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.